அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக கார்த்திகை மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானதும் இன்னைக்கு நமக்கு மதியம் 3:13 வரைக்கும் இருக்குதுங்க. இதுவே வந்து ஒரு சிறப்பான சேர்க்கை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால இது வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில கேட்டு வேண்டுதல் வச்சு நிறைவேறாத விருப்பங்களையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட முறையில் கேட்கும்போது அது நிறைவேறும் என்பது குறித்து காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இவை தவிர இன்னைக்கு ஒரு பொடியை பயன்படுத்தணும் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கும். நம்ம போதும்னு சொன்னாலும் பணம் நம்ம வீடு தேடி வரும். மேலும் நம்ம வெளியில் யார்ட்டையாவது பணத்தை கொடுத்துருக்கோம், இன்னும் அவங்க நமக்கு திரும்ப தரல அப்படிங்கும்போது அவங்களே அந்த பணத்தை தேடி வந்து தருவாங்க. பணம் வந்து கையில் தங்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருந்தேன். இவை தவிர இன்று பாஞ்சராத்திர தீபம் இருக்கிறதுனால நீங்கள் விளக்கேற்ற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த விளக்குல ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்கேற்ற முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் எத்தனை வேலை இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை ஒன்று சேர்த்து இன்னைக்கு நீங்கள் வச்சிங்கனாவே பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோனுடைய லிங்க் எல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நம்மளுடைய சேனலில் கண் திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கிறது குறித்து நான் தொடர்ச்சியாக வந்து அப்லோட் செஞ்சுட்டு வரேங்க. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் அதிகப்படியான நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு கார்த்திகை மாதத்தின் கடைசி நாளாகவும் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை நாளாகவும் இருக்குது. எப்படி இந்த கார்த்திகை மாதம் இன்றோடு நிறைவடையுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், குழப்பங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே இன்றோடு தொலையணும். நாளை பிறக்கக்கூடிய இந்த மார்கழி 1 அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு விசேஷமான நாளாக அமையணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதம் முழுவதும் எல்லாருக்குமே எல்லாமே பிடிச்ச மாதிரியே நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்திருக்கலாம், இல்லைன்னா உடம்புல ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்து ரொம்பவுமே அவங்க மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகி இருக்கலாம். இவை தவிர அக்கம் பக்கத்தினருடன் ஏதாவது ஒரு மனக்கசப்பு விஷயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். நம்ம வேலை செய்யக்கூடிய அலுவலகத்திலையும் சரி, இல்லை பிஸ்னஸ்லேயும் சரி, எங்கேயா இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்களோட ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்திருக்கலாம். பணம் வந்து திருடு போகி இருக்கலாம். இல்லை கடங்காரங்க வந்து வீட்டில் சத்தம் போட்டு அதனால் நம்ம அவமானப்படுற மாதிரி இருந்திருக்கலாம். குழந்தைங்க வந்து நல்லா படிக்காமல் மார்க் சரியாக வாங்காததுனால இந்த பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கெல்லாம் போயிட்டு நம்ம ஒரு சில அவமானங்களை வந்துட்டு சந்திச்சிருந்துருக்கலாம். இன்னும் நிறைய வந்து இருக்குது. இன்னும் எதெல்லாம் வந்துட்டு கஷ்டம், இனிமேல் இது என் வாழ்க்கையில் நடக்கவே கூடாது, போதுண்டா சாமி அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது இனிமேல் தொடரவே கூடாது, இன்றோடு முடியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை வந்துட்டு செஞ்சு பாருங்க. அதாவது உங்களை இது வரைக்கும் பாடாய்படுத்திட்டு இருந்த தீராத கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இப்போ நான் சொல்கிற முறையானது இருக்கும். சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்து இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரூல்ஸுன்ட்டு ஒன்றும் பெருசாக கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். ஒரே ஒரு சின்ன ரூல்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ சனி ஞாயிறு லீவுக்காக நீங்கள் ஊருக்கு போயிருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் அங்கேயே தான் இன்றைக்கி தங்குவீங்க, அங்கே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைங்களோட எந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கீங்களோ அந்த வீட்டிலேருந்து தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இது ஒன்றே ஒன்று தான் ரூல்ஸு. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய பரிகாரம் எல்லாமே நம்ம மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு தான் வந்து செய்யணும். மேலும் இந்த கஷ்டங்கள் கவலைகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து சொல்லலாம். ராகு அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிழல் கிரகம்னு சொல்லலாம். இவங்களுக்குன்னு தனியாக ஒரு கிழமை வந்து கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை தான் ராகுவுக்குரிய கிழமையாக வந்து பார்க்கப்பட்டு வருது. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை இது போல கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய பரிகாரங்களை நம்ம செய்கிறோம். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு செய்யும் போது தான் இதுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால தான் மாலை 6 மணிக்கு மேலே செய்யுங்கன்னு சொல்கிறேன். 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுதுங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, கஷ்டங்களை போக்கக்கூடியது, எதிர்மறை ஆற்றல்களை துரத்தி அடிக்கக்கூடியது. இந்த கல்லுப்பு பயன்படுத்தி நல்ல சக்தியை நம்மளுடைய வீட்டுக்கு வர வைக்கவும் முடியும், கெட்ட சக்தியை துரத்தி அடிக்கவும் முடியும். அதே மாதிரி கடன் பிரச்சனையை தீர்க்கவும் முடியும், செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரவும் முடியும். அடுத்து இன்றைக்கி கல்லுப்பு பயன்படுத்துறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. இன்றைக்கி நமக்கு பௌர்ணமி திதி வந்து என்னதான் மதியம் 3:13 முடியும் அப்படின்னாலும் பஞ்சாங்கத்தின்படி காலையில் எந்த திதி இருக்கோ அது அந்த நாள் முழுவதும் இருக்கிற மாதிரி கணக்கு வச்சுக்குவாங்க. சந்திர பகவானுக்கு உகந்த பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பு வந்துட்டு சொல்லலாம். அதனால தான் அவருக்குரிய திதியாக இருக்கிற இந்த நாளில் இந்த கல்லுப்பை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். கல்லுப்பு வந்து நீங்கள் புதுசாக ஒரு பாக்கெட் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறப்பு. ஒருவேளை உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சமையல் அறையில் இப்போ சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பையும் எடுத்துக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 4 மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கக்கூடியது, கவலைகளை போக்கக்கூடியது, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. இது உங்களுக்கே வந்துட்டு தெரியும். இதில் 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா ராகுவிற்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 4, அவருக்குரிய தினமாக தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால நாம் இந்த மிளகு வந்து 4ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். மேலும் மிளகு கொண்டு நம்ம எந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செஞ்சாலும் அதில் நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ 4 மிளகு எடுத்துக்கோங்க, கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்கள் கணவர், குழந்தைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. அவங்களையெல்லாம் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரி உட்கார வச்சுட்டு நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறையும், மேலிருந்து கீழே 3 முறையும் நீங்கள் வந்துட்டு சுற்றி போடணும். சுற்றின பிறகு அவங்களுடைய தலையில் லைட்டாக சின்ன சின்னதாக ஒரு குட்டு மாதிரி வச்சுட்டு அவங்களுடைய முடியை லைட்டாக பிடிச்சி இழுங்க. சுல்லுன்னு அவங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும், நீங்கள் வேரோட பிடுங்கணும்னு அவசியம் கிடையாது. அதன் பிறகு அந்த கல்லுப்பு ஓப்பன் பண்ணுங்க. அவங்க வந்து அதில் துப்புற மாதிரி வந்து செய்ய சொல்லுங்கள். அதாவது எச்சில் வந்து துப்ப வேணாம், சும்மா தூ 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 அப்படிங்கிற மாதிரி வாயில் வந்து சொல்ல சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் ரொட்டேட் பண்ணி கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இப்போ நீங்கள் நின்றுட்டு உங்கள் தலையை நீங்களே இதே மாதிரி இந்த பக்கம் 3 முறை, அந்த பக்கம் 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இதே மாதிரி சுற்றிட்டு உங்கள் தலையிலையும் கொட்டிட்டு உங்களுடைய முடியை லைட்டாக பிடிச்சி இழுங்க. உங்களுக்கு ஒரு முடி வந்துச்சு அப்படின்னாலும் நல்லது தான். இப்போ உங்கள் குழந்தைகள், கணவர் எல்லாரையுமே கை கால் நல்லா உதற சொல்லிட்டு முகம் கை காலை கழுவிட்டு அதன் பிறகு போய் படுத்துக்க சொல்லுங்கள். நீங்கள் இந்த கல்லுப்பையும் மிளகையும் வந்து தண்ணீரில் போட்டு அதை கொண்டு போய் இந்த வாசலில் வந்து நீங்கள் ஊற்றுறது சிறப்பு. ஒருவேளை உங்களால் அப்படி வாசலில் ஊற்ற முடியாது, 4 பேர் பார்த்தா ஏதாவது கேட்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட சிங்கில் பாத்திரம்லாம் இல்லை, எல்லாம் சுத்தமாக தான் இருக்குது அப்படிங்கும்போது தண்ணியை நல்லா ஸ்பீடாக திருவி விட்டு அதுலேயே வந்துட்டு இந்த கல்லுப்பையும் மிளகையும் வந்து நீங்கள் போட்டுருங்க. முடிஞ்சால் வெளியில் போடுங்க, இல்லைன்னா சிங்கில் போட்டு தண்ணியை வந்து திருப்பி விட்டுருங்க. இப்போ நீங்களும் வந்து தலைக்கு 3 தடவை தண்ணீர் தெளிச்சுட்டு உங்களோட கை கால் முகமெல்லாம் வந்துட்டு கழுவிக்கோங்க. இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். நாளையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான அதிசயங்கள் வந்து நடக்க தொடங்கும். நீங்கள் என்னென்னவெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்களோ அது எல்லாமே ஒன்று ஒன்றா வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.